ஹாய் காய்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ரோட்டுக்கடை தண்ணி தக்காளி சட்னி. இந்த தக்காளி சட்னிக்கு தேவையான பொருட்கள் வந்து ஒரு அஞ்சு தக்காளியும் பத்து சிவப்பு மிளகாயும் எடுத்துக்கிட்டேன். ஒரு பவுல்ல தண்ணி ஊற்றி சூடு வந்தோடனே அந்த தக்காளியும் சிவப்பு மிளகாவையும் போட்டு நல்லா வேக விட்டுக்கணும். ஒரு பத்து நிமிஷம் நல்லா வெந்ததுக்கு அப்புறம் இங்க பாருங்க, நான் அந்த வெந்தது எப்படின்னு தெரியணும் அப்படின்னா இந்த மாதிரி தோல் வந்து உறிஞ்சி வரும். உறிஞ்சி வந்ததுக்கு அப்புறமா அதை சிவப்பு மிளகாவையும் நம்ம தக்காளியையும் ஒரு மிக்சி ஜார்ல போட்டு உப்பு போட்டு ஆட் பண்ணி அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். லைட்டா தண்ணி ஊற்றிக்கங்க. இந்த மாதிரி நைஸா அரைச்சி எடுத்துக்கங்க. அதுக்கப்புறமா ஒரு வானல்ல அடுப்பை பற்ற வச்சு வானல்ல எண்ணெயை விட்டு கடுகு உளுந்த பருப்பு போட்டு நல்லா பொரி தாளிச்சுக்குங்க. தாளிச்சதுக்கு அப்புறமா வெங்காயம் கொஞ்சமா ஆட் பண்ணிக்கோங்க. விருப்பம் இருந்தால் பண்ணலாம், விருப்பம் இல்லாட்டினாலும் நல்லா இருக்கும் அது. ஆனா நான் இன்னைக்கு வெங்காயம் சேர்த்திருக்கேன். இதுல இன்னும் சின்ன வெங்காயம் இருந்துச்சுன்னா செம்ம டேஸ்டா இருக்குங்க. எங்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லை, இப்ப நான் பெரிய வெங்காயம் தான் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்களும் அதே மாதிரி பண்ணிக்கோங்க. இது வந்து இட்லிக்கு நல்லா டேஸ்டா இருக்குங்க. ரோட்டு கடையில எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி சட்னி தான் போடுவாங்க. சூப்பரா டேஸ்டியா இருக்கும். நம்ம இப்ப வீட்லயே செஞ்சு சமைச்சு பார்க்கலாம், டேஸ்டா இருக்குங்க. நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்க. இப்ப நான் வந்து கருவேப்பிலை ஆட் பண்ணிட்டேன். கருவேப்பிலை நல்லா வதங்கின உடனே இப்ப நான் அரைச்சி வச்சிருக்கிற அந்த தக்காளியும் மிளகாவையும் வந்து அதுல போட்டு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி அதுக்கப்புறமா நம்ம அதை வந்து நல்லா வதங்கி விட்டுக்கலாம். இப்ப நான் அரைச்சி வச்சிருக்கிற அந்த மசாலாவை அதுல ஆட் பண்ண போறேன். நீங்க அதுல வந்து மிக்சி ஜார்ல லைட்டா இருந்துச்சுன்னா தண்ணி ஊத்தி நல்லா வந்து போட்டுக்கணும். ஏன்னா இதுல வந்து மெயின் தண்ணி நல்லா ஊத்துறது தான். அதுக்குன்னு ரொம்ப ஊத்திடாதீங்க, டேஸ்ட் வராது. ஓரளவு ஊத்துனா போதும். இதுல வந்து நீங்க வந்து சிக்கன் மசாலாவும் கரம் மசாலாவும் கொஞ்சமா ஆட் பண்ணிக்கோங்க, இன்னும் டேஸ்டா இருக்கும். இங்க பாருங்க, இந்த அளவுக்கு வரணும். சிக்கன் மசாலா கொஞ்சமா, அதுக்கப்புறமா கரம் மசாலா கொஞ்சமா போட்டுக்கோங்க. ஆட் பண்ணிட்டு கொஞ்சமா உப்பு போட்டுக்கோங்க. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பாருங்க. ஆனா ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. கொதிச்சதுக்கு அப்புறம் தான் இதனுடைய டேஸ்டே வரும். அப்புறம் லாஸ்ட்ல நம்ம வந்து கொத்தமல்லி தழை தூவி விட்டு ஆஃப் பண்ணிடுங்க. இது வந்து மெயின் தோசையை விட இட்லிக்கு நல்லா டேஸ்டா இருக்கும். நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணாதவங்க கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஆனா நீங்க கண்டிப்பா இது ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்க. நான் இன்னைக்கு தோசையில தான் போட்டு சாப்பிட்டு பார்த்தேன், டேஸ்டா இருந்துச்சு. நான் போன டைம் வந்து இட்லி போட்டு இட்லியில சாப்பிட்டு பார்த்துட்டேன். தோசையில எப்படி இருக்குன்னு போட்டு சாப்பிட்டு பார்க்கலான்னு பார்த்தேன். செம்ம டேஸ்டா இருக்குங்க கைஸ். நீங்களும் ட்ரை பண்ணுங்க, நல்லா டேஸ்டியா இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணுங்க. பாய் பாய்.